Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சுவையான ஒரு வஞ்சிரம் மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து தவால தான் வந்து ஃப்ரை பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு 1 kg வந்து இன்றைக்கி வஞ்சிரம் மீன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் முதல்ல. அப்புறம் இதுக்கு தேவையான மசாலா வந்து ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட என்ன மிளகாத்தூள் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். ஸோ இதை எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 kg ஃபிஷ்ஷுக்கு. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு லெமன் வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஃபிஷ் வந்து குறைவாக ஒரு ஆஃப் கேஜ் அப்படி இருந்ததுன்னா ஒரு ஆஃப் லெமனே விட்டுக்கிட்டால் புளிப்பு கரெக்டாக இருக்கும், போதும். அதே போல் மசாலாவும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து 1 கேஜிக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தது. இந்த மசாலா கரெக்டாக அந்த 1 kg ஃபிஷ்ஷுக்குமே சரியாக இருந்தது நம்ம பூசி வைக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து இந்த லெமன்லாம் பிழிஞ்சு விட்டுக்கிட்டு தண்ணி சேர்க்காம முதல்ல வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. ஃபிஷ் மேலே நம்ம பூசி வச்சிட்டதுக்கப்புறமே அது தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இது போல் திக்காக இருந்ததுன்னா நம்ம எப்படி பூசி வைக்கிறோமோ அதே போல் இருக்கும், கரெக்டாக இருக்கும் ஃப்ரை பண்ணும்போதும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நான் தண்ணியே சேர்க்க கிடையாது. அந்த ஒரு லெமன் ஜூஸே வந்து கரெக்டாக இருந்தது அந்த மசாலாவுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம மீன் மேலையெல்லாம் நல்லா தடவி வந்து வச்சிடலாம். எல்லா ஃபிஷ்ஷுக்கும் வந்து தடவுறதுக்கு கரெக்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பூசிட்டு ஒரு 10 to 15 minutes வந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். உடனே வந்து ஃப்ரை பண்ண வேணாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 15 to 20 minutes கூட நீங்கள் வந்து 20 மினிட்ஸ் கூட நீங்கள் வைக்கலாம். நல்லா அப்போ தான் மசாலா நல்லா இறங்கும் அந்த மீனில், அதுக்காக தான். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து நான் ஃப்ரை பண்ணுறேன். நான் இன்றைக்கி வந்து கோகோனட் ஆயில் தான் வந்து எடுத்திருக்கேன். நாங்கள் எங்கள் வீட்டில் அதிகமாக வந்து கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதிலே நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ வந்து நல்லா வந்து ஒரு பக்கம் ஸ்லோலே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஐயாக வைக்காதீங்க, மசாலா உள்ளே அப்படியே நிற்கும், மேலே மட்டும் ஃபுல்லாக கருகிடும். ஸோ ஸ்லோவாக வச்சிங்கன்னா ஃபுல்லாகவே கரெக்டாக குக் ஆகிடும் நமக்கு. ஸோ ஒரு பக்கம் பாருங்கள் நல்லா வெந்தாச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா மணமாக இருக்குது. ஸோ சூப்பராக வந்து டேஸ்ட்டுமே நல்லா வந்திருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதே போல் எல்லா ஃபிஷ்ஷும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு முறை இது போல் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.
பாய் சேச்சி, பாய்.